ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எப்படியெல்லாம் என்னோடய வீட்டில் பூஜை பண்ணேன், நெக்ஸ்ட்டு எங்கள் ஏரியாவில் இருக்கிற விநாயகர் பூஜைக்கு எந்த மாதிரி ஹோமமெல்லாம் வளர்த்து விநாயகர் ஐ ஓப்பனிங் பண்ணோம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏன் ஃபேஷன் ஷோவில் வந்த மாதிரி இந்த சாரீ கட்டிட்டு காட்டினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரீ எடுத்து கிட்டத்தட்ட 9 இயர்ஸ் ஆயிடுச்சு. இதுதான் செகண்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே கையோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போது விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள் ஃப்ரைடே. எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் விநாயகர் வந்து மண்ணில் செஞ்ச விநாயகர் வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது வழக்கமாக தான் வச்சுருக்கிறேன். இந்த தடவை 9 மந்த் ஆனங்காட்டிலும் சரி ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து விநாயகர் வாங்கலை. இருந்தாலும் வீட்டில் சிம்பிளாக பூஜை பண்ணணுங்கிறதுக்காக ஃப்ரைடே ஈவினிங் போல் ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பும் போட்டு அலசிட்டு கால் மணி நேரம் ஊற வச்சு ஒரு டவல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மோதகம் தான் செய்ய போகிறேன். The famous Pillaiyarpatti மோதகம் தாங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோட உங்களுக்கு நடுவில் சொல்கிறேன், நல்லா வந்ததா இல்லையா அப்படிங்கிறத. இப்போது நல்லா ட்ரை பண்ணுறதுக்கு போட்டுட்டு விநாயகர் செட்டுக்கிட்ட போயாச்சு எங்கள் ஏரியாவில் இருக்கிறதுக்கு. அங்கே வந்து ஒரு 10 to 11 night 10 to 11 வந்து கௌரி வழிபாடு வந்து பண்ணியிருந்தோம். கௌரி பூஜை நம்ம சைடு பொறுத்த வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மார்னிங் எழுந்து விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டு வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு 3 டேஸ் வச்சுருந்து இல்லைனா அன்றைக்கி ஈவினிங்கே எடுத்துகிட்டு போய் கரைச்சிருவோம். ஆனால் இங்கே ஒசூர் சைடு ஆகட்டும் கர்நாடகா சைடு ஆகட்டும் அதுக்கு முந்தின நாள் இந்த மாதிரி கௌரி பூஜை அப்படிங்கிறது பண்ணுறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து படுக்கிறதுக்கு ஒரு 11:30 ஆகிடுச்சு. கையோடு வந்து நான் பருப்பையோ அரிசியோ வந்து ட்ரை ஆனோடனே வறுத்து எடுத்து வச்சுட்டேன். வறுத்ததுக்கப்புறம் அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ரவை டைப் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ 1.5 டம்ளர் டோட்டலாக அரிசி பருப்பு போட்டிருக்கோம். இப்போ 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை போடுறப்போ கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னாலே ஒரு 10 மினிட்ஸில் வந்து அது கட்டி ஆகிடும். ஆல்ரெடி ஊற வச்சங்காட்டிலும் அரிசி பருப்பு ரெண்டுமே சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். கூடயே நான் வந்து ஏலக்காவும் வச்சுருக்கேன். ஃப்ளேவருக்காக ஒரு 3 ஏலக்காக தட்டி போட்டுட்டு அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கிறப்பவே சாட்டர்டே மார்னிங் ஒரு 5:30க்கெல்லாம் எழுந்தாச்சுங்க. எழுந்து வாசல் பெருக்கி கோலமெல்லாம் போட்டுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தாங்க மீதி வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு பக்கம் மோதகத்துக்கு மாவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்போ சைட்லேயே மஞ்சள் விநாயகரும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து எனக்கு ரொம்ப நாள் கனவுங்க, மஞ்சள் விநாயகர் பிடிச்சி அதுவும் என் கையால் மஞ்சள்லேயோ இல்லை களிமண்லேயோ விநாயகர் செஞ்சு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு எப்பயுமே என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லுவேன். சொன்னோன்னே நீ கம்முன்னு இரு, ஏன் ரிஸ்க் எடுத்துக்கிற, வா கடையில் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்தே கூட கூட்டிகிட்டு போயிடுவார். ஒரு விநாயகர் கௌரம்மா ரெண்டையுமே சேர்த்து கையோடு வாங்கிட்டு வந்துடுவோம். அதுவும் பயங்கர கலர்ஃபுல்லாக தான் எப்பயுமே வாங்குவோம். இந்த தடவை என்னால் டயர்டாக இருக்குது, நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு நினச்சிட்டு மனுஷன் விட்டுட்டார். அவர் கேர்லெஸ்ஸாக இருந்த கேப்பை நான் அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி மஞ்சள், சந்தனம், அது கூட தேன் மூணுமே வந்து ரொம்ப விசேஷமானது. மகிழ்ச்சியும் அமைதியும் தரக்கூடிய ஒரு பொருட்கள் தான். இதால் நம்ம மஞ்சள் விநாயகர் செஞ்சு வைக்கிறப்போ ரொம்ப வந்து மனசுக்கு திருப்தியாக இருந்தது. மூணுமே போட்டு நல்லா கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி, பன்னீர் இது எல்லாமே ஊற்றி நல்லா சூப்பராக மஞ்சள் விநாயகரை பிடிச்சிட்டேன்.
அதோட ஒரு சைடு மோதகத்துக்கு மாவு கெட்டியானதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் அதோடய மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கெட்டியாகி ஆற வச்சதுக்கப்புறம் அதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி, இல்லை உங்ககிட்ட கொழுக்கட்டை மோல்டெல்லாம் இருந்துச்சுன்னா அதுலேயும் கூட போட்டிருக்கலாம். நான் வந்து என்கிட்ட அதெல்லாம் இல்லை, அதனால் கையிலேயே நல்லா லட்டு மாதிரி நல்லா பெருசு பெருசாக உருண்டை பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிட்டேன். எவ்வளோ தான் வெளியில் வேலை இருந்தாலும் அவங்கள ஒரு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு ஒரு வேலை வாங்குறதே பெரிய பாடாகவே இருந்தது. அதுலேயும் இந்த மாதிரி ஹைட்டில் இருக்கிற பூ இதெல்லாம் தோரணத்துக்கெல்லாம் மாலைலாம் போடுறதே பெரிய பாடு தான். ஏதோ ஃபெஸ்டிவல்னாலேயே என்னமோ தெரியல, என்னையும் பார்த்துட்டு சரி ரொம்ப பாவமாக தெரிகிற கூடிய ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாசலில் ரெண்டு பக்கம் மா இலை பூ, வீட்டுக்குள்ளேயும் இப்போ சாமி ஃபோட்டோலாம் கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிறங்காட்டிலும் அதுக்கெல்லாம் வேணுங்கிற பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வெளியே கிளம்புனாரு. நான் வீட்டுக்கு வேணுங்கிற பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மஞ்சள் விநாயகர், மோதகம், பூ இது எல்லாமே போட்டு தண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டு டைம் பார்த்தோம் அப்படின்னா 8:30 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் 10:30க்கு அப்புறம் தான் வந்து டைம் நல்லா நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்ட்ரீட்டில் இருக்கிற விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணிடலாம், ஓமம் வளர்க்கணும் வந்துருங்கன்னு சொன்னனால நானும் என் பையனும் அங்கேயே ரெடியாகி கிளம்பி போயாச்சு. அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து 9 மந்த் ஆனதுனால ஓமத்தில் உட்காரக்கூடாது. ஆனால் லேடிஸ் யாருமே இல்லை, ஃபஸ்ட்டு விளக்கு மட்டும் பற்ற வச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு நான் ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் பற்ற வச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஓமம் வளர்த்து ஓமம் முடிச்சுட்டு பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர 11:10 ஆகிடுச்சு. வந்த உடனே ஃபஸ்ட்டு பிரசாதத்தை நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 11:30க்கு அந்த மாதிரி தாங்க வீட்டிலேயே வந்து பூஜை பண்ணேன். நான், என் ஹஸ்பண்ட், என் பையன் 3 பேரும் சேர்ந்து உட்காந்து ரொம்ப திருப்தியாக சூப்பராக பூஜை பண்ணோம். இப்போது இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து ஓமம் வளர்த்த இது எந்த மாதிரியான பூஜையெல்லாம் போச்சு ஸ்ட்ரீட்டில் இருந்த விநாயகருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து செகண்ட் டைம் ஓமம் வளர்த்து விநாயகரை வந்து உட்கார வைக்கிறோம். ஃபஸ்ட் டைமும் என் ஹஸ்பண்டுக்கு ஒரே ஒர்க் இருந்ததுனால வந்தவங்கள கவனிக்கணும் அப்படிங்கிறதுனால பாதி நேரம் ஓமத்தில் நான் தனியாக தான் உட்காந்துருந்தேன். ஒரு பாதிக்கு அப்புறம் தான் மனுஷன் வந்து பக்கத்தில் உட்காந்தாரு. இந்த தடவை அவர் உட்காந்துருந்தார். என்னால் வந்து பக்கத்தில் மட்டும் தான் உட்கார முடிஞ்சது தவிர மற்ற எதுவுமே என்னால் பண்ண முடியல. இருந்தாலும் ஓமத்தில் உட்காந்து விநாயகரை வந்து ஐ ஓப்பன் பண்ணுறதெல்லாம் பார்க்குறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபரோ வியூவர்ஸோ ஒசூரை சுற்றி யார் இருந்தாலும் விநாயகரை வந்து பாருங்கள், பார்த்து வழிபாடு பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த செட்டு எப்படி இருக்குது, விநாயகர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஸ்டார்டிங்கில் சொன்னல கௌரி பூஜை, இந்த மாதிரி தாங்க கௌரி சிலையை வந்து உட்கார வச்சு ஃப்ரைடே விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தான் கௌரி சிலையை உட்கார வச்சு ஒரு தாம்பலத்தில் மங்கள பொருட்கள் எல்லாமே வச்சு அந்த அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு, ஒரு ட்ரெஸ், சாரீ, பூவு, வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சுட்டு தேங்காய் உடச்சி முந்தின நாள் வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு சிலர் வந்து கையில் வந்து கங்கண கயிறு கூட கட்டியிருப்பாங்க. எனக்குமே இந்த தடவை கட்டியிருந்தாங்க. நான் 3 டேஸ் மட்டும் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து மறாத நாள் தான் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரோட ஐயை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க ஓமம் வளர்த்ததுக்கு அப்புறம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் எங்களோட சிம்பிளான விநாயகர் சதுர்த்தி ரொட்டீன் வந்து போச்சு. உங்களுக்கு என்னுடைய வீட்டில் பண்ண மஞ்சள் விநாயகர், மோதகம், நெக்ஸ்ட் எங்களுடைய இந்த ஸ்ட்ரீட்டில் வச்சுருக்கிற அஞ்சு தலை நாகம் கொண்ட விநாயகரும் செட்டு இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள்.
ஓசூர் பக்கம் இருந்தீங்க, உங்களால் வந்து பார்க்க முடியுதுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். விநாயகர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போது வரக்கூடிய ஓமம் வீடியோவெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது ஸ்ட்ரீட்டில் வச்சுருக்கிற விநாயகர் பூஜை டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 6 o'clock, evening 6 o'clock. அதை தவிர்த்து டெய்லி ஈவினிங்கும் வந்து பிரசாதமும் கொடுக்குறாங்க. எங்களால் என்ன முடியுமோ அந்த பிரசாதத்தை செஞ்சு கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் வாங்க. அது மட்டும் இல்லாமல் லேடிஸுகளுக்கு மஞ்சள் குங்குமம் வளையல் அந்த மாதிரியுமே வச்சு கொடுத்துட்ருக்குறோம். கடவுள் அருளால் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியுமே சூப்பராக முடிஞ்சது. இப்போது ஓமம் பார்க்கலாம் வாங்க.
ब्रह्मणोऽधिपति ब्रह्म शिवो मे अस्तु सदा शिवं स्वाहा। ईशान सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानां ब्रह्मणोऽधिपति ब्रह्म शिवो मे अस्तु सदा शिवं स्वाहा। महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात् स्वाहा। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात् स्वाहा। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात् स्वाहा। यो वेदो वेदान्तेष्ट प्रतिष्ठितः तस्य प्रकृतिः यः परसा महेश्वरः स्वाहा। ॐ नारायणाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात् स्वाहा। कुबेराय नमः। आदौ अष्टदिक्पालकदेवता प्रीतस्य सर्वकार्यनुकूलसिद्ध्यर्थम् अनयोर्दाम्पत्य अष्टदिक्पालकदेवता वरप्रसाद सिद्धिरस्तु कृपा कटाक्ष सिद्धिरस्तु। ॐ ध्रुवं ध्रुवम्। పసుపు కుంకుమ వేయాలి పైన. சித்திரநட்சத்திரயோக தேவோ நமஸ்காரம் பண்ணிட்டு போலாம். மாயாந்தராய சாவதான தாமேஸ்வரி ஃபலா புஷ்பாயாஞ்ச புஷ்பணே बृहस्पति पशोतस्थानो मुञ्चत्तो पशोतस्थानो मुञ्चत्तो रसः। ॐ प्राणाय स्वाहा, ॐ अपानाय स्वाहा, उदानाय स्वाहा, समानाय स्वाहा, ब्रह्मणे स्वाहा। इति मन्त्रेण ॐ ध्रुवं राष्ट्रं धारयतृतां ध्रुवं सुलग्नो सावधान सावधान। ॐ प्रथमात्मे नमः, ॐ द्वितीयात्मे नमः, ॐ तृतीयात्मे नमः, ॐ चतुर्थात्मे नमः, ॐ पञ्चभूतात्मे नमः। इति मन्त्रेण सर्वाका వాళ్ళు బయట పోయారు కదా, రమ్మని చెప్పండి. అక్క వాళ్ళు కొంచెం కొంచెం ఇయ్యండి అమ్మా, எல்லாம் அவள் கொடுப்பாங்க, தூரம் வந்து போடக்கூடாது. முன்னாடி ஒரு கால் గంట అవుతుందా? వినాయకుడు వచ్చింది.
అది ఏమంటారు?